வணக்கம். இயற்கை மொழி வைத்தியர் குமரப்பன். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் வயலாநல்லூர் என்ற கிராமம் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்குது. இந்த பூந்தமல்லி பக்கத்தில் இருக்க இந்த வயலாநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு 1200 ஆண்டு பழமையான ஒரு முருக ஆலயம் தாங்க. மிக அதிசக்தி வாய்ந்த முருகன்.
கேட்ட வரங்களை வந்து கேட்ட நிமிடத்தில் வாரி வழங்கும் வள்ளல் வயலாநல்லூர் அருள்மிகு யோக சுப்பிரமணியர். சுமார் 11 அடி உயரத்தில் அழகாக காட்சி தரக்கூடிய ஒரு அழகான முருகன். இந்த வயலாநல்லூர் முருகன் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் இந்த கோயில் திறந்திருக்கும். சக்தி வாய்ந்த ஒரு முருகன். சரி, இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னு கேட்குறீங்களா? இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னை பூந்தமல்லி பஸ் பேருந்து நிலையத்திலிருந்து 54C Pattabiram போகிற பேருந்து வந்து இந்த கோயிலுக்கு போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து திருவள்ளூர் மார்க்கமாக ரயிலில் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டாபிராமில் இறங்கி அதே 54C பட்டாபிராமில் நிற்கும். கேட்டுட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து அடையலாம். அதே மாதிரி ஆட்டோ, ஷேர் ஆட்டோலாம் வரும். யோகங்களை வாரி கொடுக்கும் வள்ளல். இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த கோயிலுக்கு போகணும்னு தோணுதா? வர செவ்வாய்க்கிழமை அவசியம் வாங்க. ஆடி கிருத்திகை சிறப்பாக கொண்டாடுறாங்க. வர 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை அன்றைக்கி பால் குடம் இருக்குது. அவசியம் வந்து இந்த முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. வாழ்வியல வந்து மேன்மேலும் வெற்றியடையுங்கள். தொடர்ந்து இந்த முருகனை வார வாரம் நாங்கள் வந்து வீடியோ பதிவாக போட்டுட்ருக்கோம். நீங்களும் வந்து வர முடியாதவங்க வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுங்க. நேரடியாக வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.